இனிமேலும் மாமியார் தயவு ஜெயம் ரவிக்கு தேவையில்லை என்றும் ஜெட் வேகத்தில் அவருடைய சம்பளம் உயர்ந்துள்ளது என்பது குறித்து எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கடைசியாக ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வர் மற்றும் சமுத்திரகனி நடிப்பில் வெளியான சைரன் 108 திரைப்படத்தை சுஜாதா விஜயகுமார் தான் தயாரித்திருந்தார். அதற்கு அடுத்ததாக ஜெயம் ரவி அவருடைய மாமியாரான சுஜாதா விஜயகுமார் அடுத்த ஒரு திரைப்படம் தயாரிக்க இருப்பதாகவும், இதற்கு ஜெயம் ரவி அவர்கள் கேட்ட சம்பளத்தினால் தற்பொழுது இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் வெடித்து அது குடும்ப பிரச்சனையாக மாறியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அவர் கேட்ட சம்பளத்தை அவர் மாமியார் கொடுக்க மறுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தான் தற்பொழுது ஜெயம் ரவி அவர்களுடைய சம்பளம் குறித்து வெளியாகியுள்ளது. கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் நடித்துள்ள காதலிக்க நேரமில்லை படத்திற்கு ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைத்துள்ளார். அடுத்த ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதியை டார்கெட் செய்து வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அந்த படத்தில் நடிகை ஜெயம் ரவிக்கு 18 கோடி ரூபாய் சம்பளம் பேசப்பட்டு இருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளன. மேலும் தீபாவளிக்கு வெளியாக உள்ள பிரதர் படம் வெற்றி பெற்றுவிட்டால் ஜெயம் ரவி தனது சம்பளத்தை 25 கோடி முதல் 35 கோடி வரை உயர்த்த ரெடியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தனது தோழி கெனிஷா பிரான்சில் உடன் இணைந்து ஹீலிங் தெரபி சென்டர்களிலும் முதலீடு செய்ய ஜெயம் ரவி மும்முரம் காட்டி வருவதாகவும் கூறுகின்றனர். ஜெயம் ரவி தனது மனைவி ஆர்த்தியை பிரிய முடிவு செய்து விட்டார் என்றும் சமரசம் பேச யார் வந்தாலும் சரிப்பட்டு வராது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.